மாற அரசியல்வாதிகள் என்றாலும் சரிதான் அமைச்சர் மேரெண்டாலும் சரிதான் தங்களது பையளை நிரப்பிக்கொண்டு தாங்கள் கண்ணும் காணாமல் நீங்கள் போறீர்கள் நாங்கள் செத்து கொண்டிருக்கோம் இன்றைக்கு சாப்பாட்டுக்கு வழி இன்னைக்கு ரணிலா கைது செய்து என்ன தகண்டு நீங்கள் ஏன் ரணிலாட்டில் இருக்கிற சொத்து பத்த பரிச்சரிங்களும் இல்லாட்டி ராயபக்சாட்டி சொத்து பத்த பரிசரிங்களோ திருப்பியும் கேட்டால் நாடு வாங்குறத்துலேயே இருக்குது மக்களுக்கு முன்னால பெரிய வீரவசனம் பேசி போட்டு போனவர் இந்த ஓரிரு மாசத்துல தான் இந்த இழுவமாட்டி தொழில் அது இழுவமாட்டி தொழிலை தான் நிப்பாட்டி வைக்கிறேன் ரெண்டு தோழி வீரவசனம் பேசி போட போறவர் இன்றைக்கு வீரவசரம் பேசி போட்டு போய் ஏழு எட்டு மாசமாக இன்றைக்கு சீமேந்து தொழிற்சாலையை உருவாக்கினால் எத்தனையோ ஆயிரம் இளம் பிள்ளைகள் இன்றைக்கு படித்து போட்டு உண்மையாக வேலை இல்லாமலும் அது இல்லாமல் இது போல தெரியுது அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளோ பேருக்கு வேலை கொடுக்கலாம் ரசாயன தொழிற்சாலை ஏன் உருவாக்கப்பட இல்லை இன்றைக்கு பயிலடியில் நடந்த கசா ஆஸ்பத்திரி எங்க அந்த நேரத்தில் அதை திருப்பி திருப்பி உருவாக்குறதுக்கு ஏன் உங்களால் முடிய இல்லை வணக்கம் நாகராசா சிங்கம் வடமராட்சி வடக்கு சமாசத்தின் உபதலைவர் இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் மக்களுக்கு சில பொய்யான தகவல்களை சொல்லி ஒரு கடத்தொழிலை சரியான முறையில் மேம்படுத்த தெரியாமல் கடத்தொழில் அமைச்சர் என்ற போர்வையில் இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறார் கடத்தொழில் அமைச்சர் என்ன வசனம் சொன்னவர் என்று சொன்னால் ஜனாதிபதி வர வந்து செம்மணியை பார்வையிடுவார் என்று சொல்லி ஒரு பொய்யான வசனம் அந்த செம்மணி போட்டால் போன ஜனாதிபதி செம்மணி எட்டி பார்க்கல திரும்பி பார்க்கல அதால் போனவர் ஒரு விஷயம் செய்த ஜனாதிபதி வந்து ஒரு விஷயம் செய்திருக்காருன்னு சொன்னால் இந்த பாஸ்போர்ட் காரியாலயம் திறந்து வச்சது உண்மையாக வரவேற்கத்தோட விஷயம் ஆனால் ஜனாதிபதி இந்த மட்டத்தில் எங்கள் இந்த கடத்தொழில் பிரச்சனைகள் போயி போச்சோ போக இல்லையோன்னு சரி எங்களுக்கு தெரியலை ஆனால் இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சர் வந்து இன்றைக்கு இந்த கடல் நாசமாக போய் கொண்டிருக்குது இருக்குது இந்த கடலை பற்றி சிந்தனை இல்லை இந்த கடத்தொழில் மக்களை பற்றி சிந்தனை இல்லை ஆனால் என்ன எல்லாம் கதைச்சு கொண்டு திரிக்கிறார் ஒரு கடத்தொழில் அமைச்சர் கடத்தொழில் அமைச்சர் என்று சொன்னால் உண்மையின்படி இந்த கடத்தொழில் மக்கள் இந்த நிலைமையை அறியணும் கடலை அறியணும் கடல் இந்த வளங்களை அறியணும் அந்த வளங்களில் இந்த வளங்களை எப்படி பாதுகாக்கிறேன்னு சொல்லி செயல்படணும் இது ஒன்றுவே இல்லை கடலை பற்றி கலைக்கிறதும் இல்லை அதை பற்றி பேசுகிறதும் இல்லை நாங்கள் கொடுத்த கடிதங்களுக்கு இதுவரையில் பதிலும் இல்லை தான் ஏதோ ஒரு போக்கில் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிறார் கடத்தொழில் அமைச்சர் நாங்கள் இனத்தை தான் கேட்டாலும் அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை இன்றைக்கு உண்மையின்படி எங்களோட கடல் எல்லாம் வந்து பத்தம் வாழா போய் கொண்டிருக்கு கடலில் மீன் இனமே இல்லை இன்றைக்கு வட பகுதி என்றாலும் சரிதான் வட கிழக்கில் என்று சொன்னால் மீன் இனமே இல்லை இன்றைக்கு மீன் வளம் பெருகணும் என்று சொன்னால் இங்கிட்ட கடல் வளத்தை பாதுகாக்கணும் இங்கே கடல் வளத்தை பாதுகாக்கக்கூடும் என்று சொன்னால் இந்த உள்ளூரில் இருக்கிற தாங்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிற இருக்கிறோம் உள்ளூரில் இருக்கிற தடை செய்யப்பட்ட தொழில்லாத்தையும் டிப்பாட்டுக்கு உண்டு உண்மையின்படி இன்றைக்கு மல்லாட்டு துறையிலேருந்து டோலர்கள் போகிறது ஆனால் பெரும்பாகம் பூரை இல்லை மீன் இல்லை என்று போற இல்லை ஒரு சில டோலர்கள் போகுது அதுவும் வந்து இதுக்கு வெங்கட கரையில இருந்தும் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள வந்து தொழில் செய்கிறாங்க அவங்களுக்கு வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கால தொழில் தான் நீரியத்துறை ஏதோ ஒரு அனுமதி கொடுத்தோன்னு சொல்லி சொன்னாங்க ஆனால் அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கால தொலை சொன்னால் அந்த இழுவமாடி தொழில் பள்ளம் எங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது அளவு தூரத்தில் வந்து திருப்பியும் வந்து இந்த கரைவழியை வந்து திருப்பியும் இந்த நாசம் கொண்டு இருக்கிறாங்க இந்த இழுவமடி தொழிலை தடை செய்யுங்கோ தடை செய்யுங்கன்னு சொல்லி கத்தியும் ஆனால் கடத்தொழில் அமைச்சர் காதலே அது அந்த ஈயத்தை காட்சி ஊற்றுற மாதிரி கிடக்கு இதே ஜனாதிபதி வந்து வெள்ளத்துறையில வந்து மக்களுக்கு முன்னால பெரிய வீரவசனம் பேசி போட்டு போனவர் இந்த ஓரிரு மாசத்துல தான் இந்த இழுவமாடி தொழில் அதே போட்டிங் டோலர் இழுவமாட்டி தொழிலை தான் நிப்பாட்டி வைக்கிறேன் என்று சொல்லி வீரவசனம் பேசி போட்டு போனவர் இன்னைக்கு வீரவசனம் பேசி போட்டு போய் ஏழு எட்டு மாதம் ஆகுது இன்றைக்கு வெள்ளத்துறை மண்ணில வந்து உதயசூரியன் கடற்கரையில் உண்மையாக வந்து வீரவசனம் இதை தான் நான் நிப்பாடுறேன் ஆனால் இன்றைய வரை ஒரு நடைமுறையும் இல்லை நிப்பாட்டு படமும் இல்லை ஆனா எங்களுடைய அரசியல்வாதியம் கேவலங்கட்டு அரசியல்வாதிகள் இன்றைக்கு உண்மையின்படி நாங்கள் அன்றையிலேருந்து வரை சொல்கிறோம் எல்லாரும் ஒன்று சேருங்கோ ஒரு குடையன்கிழன் இல்லுங்கோ ஒரே குடையன்கிழன் ஒன்று எங்களுக்குரிய கோரிக்கையை வந்து நாங்கள் எழுதி கொடுத்துட்டு நாங்கள் வந்து வெளியேறுறோம் நீங்கள் பாராளுமன்றத்தை ஒட்டி கொண்டும் கூட பிடிச்சு கொண்டு கதிரை ஆசை வழியை வந்து மக்களுக்கு ஈடுபட்டாலும் எப்படி போகிறாலும் என்ன பிரச்சனைகள் சொல்லப்பட்டு நீங்கள் கதிரைக்காக கதிரையை கட்டி பிடிச்சோண்டிருக்கிறீர்கள் சுயநல அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள் சுயநலவாதம் சுய முழுக்க சுயநலவாதம் உங்களுக்கு உங்களுக்குரிய சொத்த தேர்நீழை தவிர மக்களை மக்கள் நலங்கிறது எதுவுமே செய்ய இல்லை அது இன்றைக்கி எந்த அரசியல்வாதி என்றாலும் சரிதான் உங்களோட கூட சொத்தையும் உங்களோட கூட இருப்பையும் பாதுகாக்கிறதுக்கு அதை இன்னும் கூட கூட சேர்க்கிறதுக்கு தான் நீங்கள் இன்றைக்கு அரசியல் இருக்கிறீங்க ஆனால் வெகு காலம் இல்லை உங்களுக்கெல்லாம் மரணம் அடி அடிக்கிறதுக்கு மக்கள் அடிக்கிறதுக்கு வெகு காலம் இல்லை ஒன்று யோசித்து பார்த்துருக்கோனும் செம்மணியில் நடந்த பிரச்சனையை செம்மணியில் நடந்த பிரச்சனையை நீங்கள் சிந்தித்து பார்த்தால் எல்லா அரசியலும் யோசிப்பீர்கள் அதே மாதிரி போன முப்பதாம் தேதி காணாமல் ஆக்கப்பட்ட சர்வதேச தினத்தில இன்றைக்கு மக்கள் பேரரசி ஒன்றது அந்த பேரரசி உண்மையின்படி இப்பதான் இந்த சில சில விஷயங்களை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம் மக்கள் மக்கள் மயப்படுத்தி மக்கள் போராட்டமாக மாறிக்கொண்டிருக்கு அன்னைக்கு உண்மையா திரிவென்கண்ட கரமாக இருக்கலாம் எண்ணமாக இருக்கலாம் எல்லாத்து எண்ணங்களும் வந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மயமாக மாறிக்கொண்டிருக்கிறது இப்போதான் மக்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்ட உண்மையின்படி மக்கள் கொந்தளித்து எழுந்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு இந்த அரசியல்வாதிகளை தூக்கி அறிங்கிறதுக்கு பகுகாலம் இல்லை இன்றைக்கு வடக்கு கிழக்கு உண்மையாக எங்களுடைய தமிழ் தேசியம் இந்த சுய சுயநிதிய உரிமையாள எங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கோ அதை பற்றி கதைக்கிறதுக்கோ யாருமே இல்லை அப்போ நாங்கள் ஒரு குடையன்களை ஒற்று கட்டமைப்பு ஒற்று கட்டமைப்பு உருவாக்கி அதுக்குள்ளே ஒரு நாங்கள் ஒரு நல்லாட்சியாக நல்லா எங்களு தமிழ் தேசியத்துக்காக என்படைய சுயர்நிலை உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுக்கணும் என்று சொன்னால் வடக்கு கிழக்கு இணையவனும் வடக்கு கிழக்கிலேருந்து ஒரு குடையின் கீழே நாங்கள் வரணும் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி நாங்கள் குரல் கொடுத்தா தான் நாங்கள் இனிமேல் இனிமேலம் பெறும் காலத்தில் வடக்கு கிழக்கில் நாங்கள் எதையும் சாதிக்கக்கூடியதாக இருக்கும் இன்றைக்கு அருணகிரிநாயக்க ஜனாதிபதியர்கள் வாரார் முல்லத்தீவுக்கு போகிறார் புது குடியிருப்புக்கு போகிறார் எல்லாடாக போகிறார் போய் கச்சதீவையும் பார்வையிட்டவர் எல்லாத்தையும் பார்வையிட்டார் மண்டதியில் வந்து ஒரு விளையாட்டரங்கு சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு கொண்டு சொல்லி உருவாக்க போகிற சொல்கிறேன் அது வரவேற்க வேண்டிய விஷயம் தான் நாங்கள் இல்லை என்று அதே மாதிரி ஏன்னு இந்த சீமேந்து வக்தரையை உங்களால் உருவாக்க முடியல இன்றைக்கு அந்த தொழிற்சாலையை இன்றைக்கு சீமேந்து தொழிற்சாலையை உருவாக்கினால் எத்தனையோ ஆயிரம் இளம் பிள்ளைகள் இன்றைக்கு படித்து போட்டு உண்மையாக வேலை இல்லாமலும் அது இல்லாமல் இதுவாக திரிக்கிதில்லை அந்த பிள்ளைகளுக்கு பேருக்கு வேலை கொடுக்கலாம் ரசாயன தொழிற்சாலை ஏன் இல்லை இன்றைக்கு மயிலடியில் நடந்த கசாச ஆஸ்பத்திரி எங்கே அந்தந்த இடத்துல அதை திருப்பி திருப்பி உருவாக்குறதுக்கு ஏன் உங்களால் முடியல இன்றைக்கு காங்கிரஸ் வந்து காவரை வந்து புனரமைச்சு இன்றைக்கு போக்குவரத்து செய்யலாம் இன்றைக்கு இந்தியாவிலேருந்து வந்து போ அந்த படகு இந்தியாவில் வந்து கப்பல் படியாக பலமாக ஓடுமாயிருந்தால் இன்றைக்கு எங்கட மக்கள் இன்றைக்கி அதிலேருந்து ஏதோ ஒரு லாபம் அடையலாம் எங்கட மக்களுக்கு சில சில வாழ்வாதாரங்கள் கிடைக்கும் அதில் ஏனென்று சொன்னால் நூறு கிலோ சாமான் கொண்டு மட்டும்னா ஒரு தன் போய் இருக்கா நூறு கிலோ சாமான் கொண்டு வைக்கல இன்றைக்கு இங்கே வந்தவங்களுக்கு அத்தியாவசிய சாமானும் விலை குறை இன்றைக்கு எல்லாத்துக்கும் விலை கூடி கொண்டு போகுது விலை குறைக்கிற பாடு இல்லை இன்றைக்கு பெட்ரோலுக்கு விலை குறைச்சிருக்கு டீசலுக்கு விலை குறைச்சிருக்கு மண்ணெண்ணெய்க்கு விலை குறைக்க அப்போ இன்றைக்கு நாங்கள் மீன் இல்லாமல் கடலில் மீன் இல்லாமல் இன்றைக்கு இன்றைக்கு அன்றாடம் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் எங்களோட மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டுக்கிறேன் இன்னும் எந்த கரையோரத்தில் போகிறாலும் இன்றைக்கு மீன் இல்லை தொழிலுக்கு போகிற இல்லை அப்போ இன்றைக்கு அந்த எங்களோடய மக்களுக்கு நிலைமை என்ன இன்றைக்கு முத இந்த கடத்தொழில் அமைச்சர் என்ன செய்கிறார் ஏதாவது ஒரு சிந்தனை ஒரு செயல்பாடு இந்த கடலில் என்ன நடக்குது இந்த மக்கள் என்ன செய்யினேன் கடல் வளத்து கடலில் மீன் தருங்குதோ வேற இல்லையோ இல்லை இந்த கடல் வளம் எப்படி இருக்குது கடல் வளத்தில் நாங்கள் எப்படி காப்போ காக்கணும்னு சொல்லி அத ஒன்றும் கண்ணுக்கு தெரியல நீங்கள் திருப்பியும் திருப்பியும் சட்டவிரத்துக்கு தான் சட்டவிரோதத்தை ஊக்குவித்து ஊழல் லஞ்சம் ஊழல் பேர் வழிகளை ஊழல் லஞ்ச பேர் தான் உருவாகி கொண்டு இருக்கிறீர்கள் இன்றைக்கு அதுதான் தலை தூக்கி கொண்டு நிற்குது ஒரு சில இடங்களில் வந்து லஞ்சம் பண்றாங்க ஊழல் எழுப்பி திறத்தால வந்து ஊழல் திரைக்கலத்தால வந்து ஒரு சிலர் ஆக்கள் நீங்கள் பிடிக்கிறீர்கள் இன்றைக்கு வடமராட்சியில அல்லது வடமராட்சியில ஜால் மாவட்டத்தில் தலை தூக்கி கொண்டு போகுது ஊழல் லஞ்சம் ஏன் அதை உங்களால் கண்ணடைச்சு அதை பிடிக்க முடியல இன்றைக்கு இப்ப பழைய காலம் மாதிரி எதுக்கு போறாலும் கொடுக்காமல் செய்யலாம் கிடக்கு எல்லாம் தான் செய்ய வேண்டிய கிடக்கு அப்போ அவ்வளவு நாடு தள்ளப்பட்டிருக்கு இன்றைக்கு சிவநாயகா வந்தார் ரணில கைது செய்தார் இன்றைக்கு ரணில கைது செய்த என்ன தீங்க ஏன் இருக்கிற சொத்து பத்த பரிச்சரிங்களும் இல்லாட்டி சொத்து பத்த பரிசனங்களும் திருப்பியும் கேட்டால் நாடு வாங்குறதுலே இருக்குது நாடு வாங்குறதுல இருக்குன்னு சொல்றீங்க இன்றைக்கு நேற்றுக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு நியூஸ் போனது இந்த சமுத்தியை பற்றி இந்த அசுவேசவாத நிவாரணம் கொடுக்குறத பற்றி ஒரு சொன்னார் ஐயாயிரம் கோடி ரூபா மக்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கோம் ரெண்டாயிரம் கோடி உத்தியோகர் பேருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கோம் கொடுப்படுதுன்னு சொல்லி அப்போ ரெண்டாயிரம் கோடி உத்தியோகத்தருக்கு கொடுக்கப்படுதுன்னு சொல்லி அவர் ஒரு கேள்விக்குரிய போட்டிருந்தார் அதில் அவர் கூடியவங்க அவர் முதல் ஒரு ஊடகவியாளராக இருந்தவர் விரும்பு அவர் இருந்து கொழும்பையில் இருந்து கொண்டு இப்படி அவங்க தகவலை விட்டு கொண்டிருக்கிறார் அப்போ இப்படி ஆகத்த விஷயங்கள் போயிருக்கல திருப்பி திருப்பியும் வந்து நாங்கள் எங்களுந்த தலைவெல்லாம் நரிச்சு பார்க்க கூடி நாங்கள் இன்றைக்கு எங்களோட மக்கள் தான் கொள்ளை கட்டிக்கொண்டிருக்காங்க கொள்ளையடிக்கிறவன் கொள்ளையடிச்சோன்னு இருக்கிறான் திருடுறவன் திருடி கொண்டு தான் இருக்கிறான் ஆனால் நாங்கள் கஷ்டப்படுறோம் நாங்கள் இன்றைக்கும் கஷ்டப்பட்டுவான்னு இருக்கிறோம் உண்மையின்படி இந்த கடத்தொழில் அமைச்சர் நாங்கள் திருப்பியும் திருப்பியும் மண்டாடமாக கேட்கறது வந்து உண்மையின்படி இன்றைக்கு எங்களோட கடல் வளத்தை பாதுகாக்கணும் உண்மையாக தடை செய்யப்பட்ட தொழிலை நிப்பாட்டுங்க இந்த பொட்டிங் டோனில் இருந்து தடை செய்யப்பட்ட தொழிலை அனைத்தையும் நிப்பாட்டி தாங்கோடு கேட்டாலும் உங்களுக்கு காதில் செவியில் ஏறுதில்லை எந்த அரசாங்கம் வந்தாலும் இதைத்தான் செய்யுது தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் இருந்து எந்த அரசாங்கம் வந்தாலும் இதைத்தான் செய்யுது தாங்கள் தங்களுக்கு சாதகத்தை பயன்படுத்தி கொண்டு தங்களது அரசியலுக்காக தங்கள் தங்களது அரசியல் நலங்கருதி தாங்கள் கையூட்டுகளை வேண்டிக் கொண்டு இன்றைக்கு எங்களை எங்களை வந்து சாக அடிச்சு கொண்டு இருக்கிறாங்க எங்களோட கடல் வளத்தை செத்து சாக விட்டாங்க இன்றைக்கு கடலில் வளமே இல்லை மீனிணக்கம் பெறுகிறாங்க கடல் இல்லை வளம் இல்லை இன்றைக்கி யாழ்ப்பாண நீர் ஏரியை எடுத்து பார்த்தால் அட்டை திருப்பியும் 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 பண்ண கொடுக்க போகிறாங்க இன்றைக்கி யாழ்ப்பாணத்தில் பண்ணை கொடுக்குறதால யாழ்ப்பாண நீர் ஏரியெல்லாம் நாரி கொண்டு போகுது சில இடங்களில் போய் பாருங்க மூக்கு கொடுக்க முடியலை அவ்வளோ நார்த்தன் சேரு ஏன்னு சொன்னால் நீரோட்டம் இல்லை அட்டைப்பண்ணை போடுறதாலே அது நீரோட்டங்கள் எல்லாம் வில்லால் போய் கடல் மாசடைஞ்சு அடைந்து இன்றைக்கி ஒரு தூர்நாட்டம் மணக்குது அப்போ இதுவளெல்லாம் வந்து இந்த நேர நிறுவனம் நெக்டா நிறுவனத்துக்கு கண்ணும் இல்லை காதும் இல்லை ஒரு ஆய்வும் இல்லை அடைய இந்த அட்டைப்பண்ணை போறதால நீரோட்டம் இல்லை நீரோட்டம் இல்லாட்டி இந்த கடல் மாசடையும் அடுத்த இதால் வந்து மீன் இப்பெருக்கம் இல்லாமல் கனவை நண்டு ரால் இந்த மீனில பெருக்கமே இல்லால் போதும் ரெண்டாவது பற்றி நெக்டா நிறுவனம் நேர நிறுவனத்துக்கு ஒரு கோதாரியும் மிளங்கு இல்லை கடல்மேட்டு பகுதி இந்த யால் மாவட்ட நீரேறி வந்து முழுக்க முற்று முழுதாக கடல் கடல் மேட்டு பகுதிகள் மீன் உற்பத்தியாகிற இடங்கள் கூட இந்த மீன் உற்பத்தியாகி கடலில் வெளியறைய தான் மீன்கள் இருந்து பெரும் மீன்கள் வந்து அதில் சாப்பிட்றது அதுகள் சாப்பிட வந்தால் கடலில் முட்டையாட்டு குஞ்சு பொரிஞ்சு மீனில் கம்பேரு மீனில் கம்பேருகிறது இன்றைக்கு எல்லாத்தையும் அழைச்சி கொண்டு இருக்கிறீங்க ஒரு அட்டை பண்ணைன்ற போர்வையில் இன்னைக்கு எல்லாத்தையும் அழைச்சி கொண்டு இருக்கிறார் இதுக்கு அரசாங்கம் தூணத்துக்கு போய் கொண்டு ஏன்னென்று சொன்னால் ஒரு பண்ணைக்கு போல போல காசு முதல்ல இருந்து அரசாங்கத்தில் வேண்டுமீங்க லட்சக்கணக்கா ஒரு பண்ணைக்கு லட்சக்கணக்காக வேண்டுமீங்க ஒவ்வொரு எனக்கு பதினஞ்சு ஏக்கர் இருபது ஏக்கர் பண்ணையை கொடுத்துறீங்க அவர் இன்றைக்கெல்லாம் எங்கே போட்டுறேன் அவன் சுருட்டி கொண்டு போட்டான் இன்னைக்கு நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம் மாற அரசியல்வாதிகள் இருந்தாலும் சரிதான் அமைச்சர் மேருண்டாலும் சரிதான் தங்களது பையனை நுழைப்பிக்கொண்டு தாங்கள் கண்ணும் காணாமல் நீங்கள் போகிறீர்கள் நாங்கள் செத்துக்கொண்டிருக்கோம் இன்றைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை கரையோரங்கள் எங்கே போய் பார்த்தாலும் தொழில் இல்லை தொழிலுக்கு போறே இல்லை இந்த நிலைமையில் இருக்கிறோம் இந்த நிலைமையில் இருந்து கொண்டிருக்கே மண் இன்றைக்கு குறையில மற்றதுக்கெல்லாம் வில நம்ம கேட்டால் அங்கே மசெண்ணம் அழிவு அந்த எண்ணம் அழிவுன்றாங்க ஆனால் இந்த விலை கூறி கொண்டு போகுது தயவு செய்து நாங்கள் திருப்பியும் கடத்தொழில் அமைச்சரை கே இதுதான் நீங்கள் தயவு செய்து இந்த சட்டவிரோதமான தொழிலாதே நிப்பாட்டுங்க பொட்டிங் நோலில் இருந்து சட்டவிரதமான தொழிலில் நிப்பாட்டுங்கோ நாங்கள் சுவிட்சமாக மாளோணும் அதேமாதிரி தான் எங்களோட மக்களும் தயவு செய்து இந்த அரசியல்வாதிகளை நம்பாதையுங்கோ ஒரு தனையும் எல்லாரையும் தூக்கி அறியுங்கோ வடக்கு கிழக்கில் இருக்கிற எங்களது தமிழ் மக்கள் எல்லாரையும் தூக்கி அறியுங்கோ தூக்கி அறிஞ்சு போட்டு ஒரு பொது கட்டமைப்பு கொண்டு வாங்கோ பொது கட்டமைப்பு கொண்டு எங்களோட தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் எங்களோட சுயநிதி உரிமைக்காக போராத கட்டமைப்பை உருவாக்கி அதன் ஊடாக நாங்கள் எங்களை தீர்வை பெற்று கொள்வதற்கு தான் வழிவகுக்கம் என்று சொல்லி எங்களோட வடக்கு கிழக்கிற மக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் ஒர்க் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு சோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் சோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மாரகாம ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி